கானாவூர்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அதுல ஒரு கல்யாணம் நடக்குது. அப்போ ஏசப்பாவும் சீஷர்களும் அழைக்கப்படுறாங்க. அதுல மரியாள் ஏசப்பாவோட அம்மாவும் வந்திருந்தாங்க. அப்போ அஹ், திராட்சை ரசம் காலியாயிருச்சு. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, வேலைக்காரர்கள் வந்து மரியாட்ட சொன்னாங்க. மரியாள் வந்து ஏசப்பாட்ட சொன்னாங்க. ஏசப்பா வந்து என்ன சொன்னாருன்னா, எனக்கு வேலை இன்னும் வரல. அப்போ மரியாள் வந்து வேலைக்காரர்கிட்ட சொன்னாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதே மாதிரி வேலைக்காரர்கள் ஏசப்பா சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. ஏசப்பா என்ன சொன்னார்னா, வெளியே இருக்க ஆறு பல்சாவில தண்ணீர் நிரப்பி வழங்குங்க. அதே மாதிரியே வேலைக்காரர்கள் செஞ்சாங்க. அப்போ அந்த தண்ணீர் வந்து திராட்சை ரசமா மாறிச்சு. ஆஹ் அந்த ச- அந்த திராட்சை ரசத்தை சாப்பிட்டவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்றாங்க, இது முன்ன விட ருசியா இருந்துச்சு, இது யார் செஞ்சாங்கன்னு கேட்டாங்க. அப்போ ம- அந்த வேலைக்காரர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஏசப்பா வந்து சொன்ன செஞ்சனால இப்படி இருந்துச்சு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, ஏ- ஏசப்பா நம்மகிட்ட என்ன சொன்னாலும் அதன்படி செய்யணும்.